Hi viewers, welcome to our channel Flavors of India. இன்றைக்கி நாம் ரொம்ப சிம்பிளாக ஒரு chicken fry செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சிடலாம். அதில் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஊற்றினா போதும், நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் சூடாயிட்டது. எண்ணெய் சூடாக நம்ம இதில் முதல்ல சிக்கனை தான் சேர்க்க போகிறோம். நம்ம சிக்கனை நல்லா இந்த ஆயிலில் வதக்க போகிறோம். நல்லா ஒரு 5 மினிட்ஸு இந்த எண்ணெயிலேயே நல்லா அதை வதக்குங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கணும். அது இதில் தண்ணி கிண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல நம்ம. அதனால் இந்த ஆயிலில் இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். மூடி போட்டு விட்டுடலாம். அடுப்பை ஸ்லோ ஃபயரில் வச்சிடுங்க, ஹையில் வைக்க வேண்டாம். மீடியமில் இருந்தாலே போதும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வதங்கிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆகிருக்கு பாருங்க. இன்னும் நம்ம இதில் எந்த மசாலாவும் சேர்க்கலை. இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு பார்த்து போடுங்க. உப்பு ஏன்னா நம்ம நிறைய இதை லிக்விடாக செய்ய போகிறதில்ல. ஸோ தேவையான அளவுக்கு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டோட சேர்த்து இதை நல்லா மறுபடியும் வதக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதோட அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் மறுபடியும் இதை நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ் ஸ்லோ ஃபயர்லேயே இதை குக் பண்ண போகிறோம். 3 மினிட்ஸ் ஆயிட்டது, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா எல்லா பக்கமும் திருப்பி விடுங்க. சிக்கன் வெந்துட்டு இருக்கு, பார்த்தா தெரியும் பாருங்க, கட் ஆகுது. நல்லா எல்லா பக்கமாகவும் திருப்பி விடுங்க. நல்லா பாருங்க, நல்லா கோல்டன் கலர்ல நல்லா ஃப்ரை ஆயிட்டு இருக்கு. நம்ம எதுவும் போடலை. சிக்கன்னு ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்துட்டு சிக்கனை சேர்த்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அப்புறம் சால்ட்டு இவ்வளோ தான் போட்டிருக்கிறோம். இதுக்கு வேற எதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம பெப்பர் பவுடரும் கருவேப்பிலையும் சேர்த்தோன்னா இது ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இதுக்கு நான் வந்துட்டு பெப்பரை பவுட்ரு பண்ணி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரமோ அவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதோட கூட நல்லா ஒரு பிடி பார்த்தீங்கன்னா தெரியும் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான மசாலா. இதை வந்து Beginners கூட செய்ய தெரியாதவங்க கூட இதை நல்லா செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிள். புதுசாக கற்றுக்கிறவங்க கூட செய்யலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கிறிஸ்பாக எப்படி வதங்கி இருக்கு பாருங்க. நல்லா ஃப்ரை ஆகிருக்கு இந்த ஆயிலில் சிக்கன். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகிருக்கு பாருங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அவ்வளோதான். இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு விட்டுட்டு அப்புறமா சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். 2 மினிட்ஸ் ஆகட்டும். 2 மினிட்ஸ் ஆகிட்டது, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த கருவேப்பிலெல்லாம் கூட பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக ஆகிட்டுருக்கு. இந்த சிக்கன் பாருங்கள், எவ்வளோ நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் ப்ரௌனில் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எதுவுமே இல்லை, வெறும் ginger garlic paste, pepper powder, salt, கருவேப்பிலை, ஆயில், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட டேஸ்டியான chicken fry ready ஆயிடுச்சு. இது வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறதுனால நல்லா ஸ்மெல்லு ரொம்ப நல்லா வாசமாக ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிள். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் வீவர்ஸ், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. Thank you.